நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆகாச நகரம், வைகுண்ட நகரம், திருவிண்ணகர் என்றெல்லாம் அழைக்கப்படும் ஒப்பில்லா அப்பன் ஒப்பிலியப்பன் திருக்கோவில். இத்தல பெருமாளுக்கு ஸ்ரீ வேங்கடாஜலபதி, திருவிண்ணகரப்பன், ஒப்பிலியப்பன், ஸ்ரீனிவாசன், தன்னொப்பார் இல்லா அப்பன் போன்ற திருநாமங்கள் உண்டு. இத்தல பிராட்டி பூமி தேவி வசுந்தரை, பூமி நாச்சியார் தரணிதேவி என்றெல்லாம் வணங்கப்படுகிறார். கருவறையில் பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலும், நாச்சியார் வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்திலும், மார்க்கண்டேய மகரிஷி தெற்கு நோக்கி அமர்ந்து தாயாரை கன்னிகாதானம் செய்யும் கோலத்திலும் காட்சி தருகின்றனர். தல பெருமாள் நம்மாழ்வாருக்கு ஐந்து வடிவங்களுடன் காட்சி தந்துள்ளார். இதனை நம்மாழ்வார் தனது பாசுரத்தில் இறைவனை பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகரப்பன் என பெயரிட்டு பாடியுள்ளார். ஒப்பிலியப்பனை துளசியின் இதழ்களால் அர்ச்சிப்பவன் அர்ச்சிக்கும் ஒவ்வொரு இதழுக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகின்றான். இத்தலத்திற்கு நடந்து வருபவர் தான் வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் புண்ணியம் சேர்க்கின்றனர். சந்தனம், குங்குமம், புஷ்பம் சமர்ப்பிப்பவர் பிரம்மகத்தி தோஷங்களிலிருந்து விடுபடுகின்றனர். ஆடை அணிகலன்கள் சமர்ப்பிப்பவர் பாவ விமோச்சனம் பெறுகின்றனர். ஏதேனும் ஒரு உற்சவம் நடத்துபவர்கள் சகல சம்பத்துக்களையும் பெறுகின்றார்கள். புரட்டாசி அல்லது பங்குனி சிரவண தினத்தன்று இங்குள்ள புஷ்கரணியில் நீராடி பரந்தாமனை சேவித்து தான தர்மங்கள் செய்பவர் பெரும் பாவம் போக்குகின்றார்கள். இத்தலம் இத்தலம் வந்து துளசிவனம் என சொன்னாலே பாவங்கள் அனைத்தும் தீர்கின்றது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் சிரவண திருநாட்களில் பகல் பதினோரு மணிக்கு சிரவண தீபம் தரிசனம் செய்யலாம். இத்திருநாட்களில் உண்ணா நோன்பிருந்து நீராடி உப்பில்லாத உணவை இறைவனுக்கு படைத்து பின்னர் அதனை உண்டு விரதம் முடிப்பதே சிரவண விரதமாகும். பக்தர்கள் இவ்விரதத்தை சிரவண நாட்களில் தங்களது வீட்டிலும் கடைபிடிக்கலாம். கேரள குருவாயூரை போன்று இங்கும் பிரார்த்தனை துலாபாரம் உள்ளது. பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கேற்ப அனைத்து பொருட்களையும் உப்பை தவிர இங்கு காணிக்கை செலுத்தலாம். தமிழக வைணவ திருத்தலங்களில் இதுவே முதலாவதாகும். நண்பர்களே, இதுவரை இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை மிக சுருக்கமான முறையில் நாம் கேட்டறிந்தோம். இப்பொழுது நாம் சொல்லவிருக்கக்கூடிய தகவல் மிகவும் முக்கியமான ஒரு தகவல். அந்த தகவலை இதுவரைக்கும் நீங்கள் கேட்டீர்களா என்று, இதற்கு முன் எங்கேயாவது கேட்டிருப்பீர்களா என்று கூட எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. அதாவது ஸ்ரீரங்கம் பெருமானை, அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமானை தரிசித்த பிறகு அன்றைய நாளிலேயே அங்கிருந்து இங்கே திருநாகேஸ்வரம் வந்து அந்த ஒப்பிலியப்பனை தரிசிப்பது என்பது மிகவும் சாலச் சிறந்ததாக முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. பல ஆன்மீக பெரியோர்கள் இதை வலியுறுத்துகின்றனர். நீங்களும் ஒரு முறை முயன்று பாருங்கள். நன்றி, வணக்கம்.